நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
I'm Doctor Mettu Srinivas Reddy. I'm the Director of Pediatric Liver Transplantation for Rainbow Hospital. Uh, today we are having this uh, meeting to discuss the transplantation of, uh, of, of Master Thiruna. Uh, he had a very rare uh, liver disease, and uh, you know uh, it's been very recently discovered actually. இந்த ப்ராப்ளம் மாதிரி இரு- இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு ரொம்ப ரீசெண்ட்லி ஜெனட்டிக் ஸ்டடீஸ்னால தெரிஞ்சிருச்சு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் நிறைய மெடிசன்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணிட்டாரு. ஒன்றும் சக்ஸஸ் ஆகலை. ரொம்ப ஜாண்டிஸ், ரொம்ப itching actually. The whole day and night used to be itching, and அதனால this treatment என்னன்னா, ட்ரீட்மெண்ட் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான். ஸோ லிவர் டிரான்ஸ்பிளான்ட் அவர் மதர் டொனேட் பண்ணிட்டாரு. அவர் mother left side liver she donated, and the operation has gone very well, and this is the first reported liver transplantation for this disease in the world. So that's a big matter of pride for our uh, for our for Chennai and for Tamil Nadu.
Karthik நாராயணுங்க. நான் வந்து பீடியாட்ரிக் இன்டென்சிவ் கேர் பார்க்குறேன். ஸோ இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்டேஷன்றது வந்து ஒரு டீமாக வந்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு விஷயம். சர்ஜரியோட விஷயம் முடிஞ்சாது, அதுக்கப்புறம் ஐசியூ கேர் இருக்கும், அதுக்கப்புறம் லாங் டேர்ம் ஃபாலோ அப் இருக்கும். ஸோ இந்த ஐசியூ கேர் எதனால முக்கியம் அப்படின்னா, அதுவும் ஒரு பீடியாட்ரிக் ஹாஸ்பிட்டலில் அப்படின்னும் போது, ஒரு குழந்தைய நம்ம ஐசியூவில் போஸ்ட் டிரான்ஸ்பிளான்ட் பார்க்கும்போது அதுக்கான சேலஞ்சஸ் நிறையா இருக்கும். நார்மலாக அடல்ட்ஸ் மாதிரி பெரிய ரத்த குழாய் இருக்காது, சின்ன நூல் அளவு தான் ரத்த குழாய் இருக்கும். அந்த ரத்த குழாய் மூலயமா நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ண உறுப்புக்கு ரத்தம் சீராக போகிறதுக்கு நம்ம வந்து பிளட் ப்ரெஷர்லேருந்து ஆரம்பித்து ஆக்சிஜன்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே அந்த நேரத்தில் சீராக பார்த்துக்கணும். ரெண்டாவது நர்சிங் கேர். இந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ண பாப்பாலாம் ஒரு இனிஷியலாக கொஞ்சம் காலகட்டத்துக்கு அவங்களோட இம்யூனிட்டி ரொம்ப வீக்காக இருக்கும். அதனால் இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கணும். அதனால் நர்சிங் கேர் வந்து இந்த டயத்தில் ரொம்ப முக்கியமான தேவையாக இருக்கும். மூணாவது ஃபேமிலி அப்ரோச். அதாவது இப்போ யூஸ்வலாக குழந்தைங்களுக்கு அவங்க அப்பாவோ அம்மாவோ தான் லிவர் கொடுப்பாங்க. ஸோ அந்த நேரத்தில் அவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும், என்ன ஏதுன்றது. ஸோ அவங்களையும் கேரில் இன்வால்வ் பண்ணி ஒரு பீடியாட்ரிக் ஹாஸ்பிட்டல் வழக்கமாக நாங்கள் அதெல்லாம் பண்ணுவோம். ஸோ இந்த பாப்பாவுக்கும் நம்ம அதெல்லாம் சேர்ந்து பண்ணும்போது அவங்களுடைய கான்ஃபிடென்ஸ் அண்ட் ட்ரஸ்ட் லெவல் அதிகமாக இருக்கும். அந்த பேஷண்ட்டோடைய அவுட்கம் நல்லா வர்றதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Message to the message to public about the liver plus success that is.
Okay. So I think one important uh, thing that I need to, uh, you know, I want you to advertise is that liver transplantation is very successful, even for children. Uh, English is okay, huh?
Oh, yeah.
Okay. Even for children, uh, even for small babies, The- When you transplant is done in areas in centers with expertise, success rates are very good. They're more than ninety-five percent success rate. So transplant அண்ணா இது பெரிய ஆப்ரேஷனும் பண்ணால் என்ன பிரயோஜனம், லைஃப் இருக்காது அன்னது, that is all old news. Now with the current techniques and the expertise, எல்லாம் we are all trained in other countries and come, but actually now surgeons from other countries are coming to train with us because you know we are level reach that level of expertise. So uh, transplantation can be done safely and children can have a very good life after operation, after the operation.
Transplant வந்து எவ்வளோ ஹவர்ஸ் ஆகும்?
எவ்வளோ ஹவர்ஸ்னா, so donor operation usually five to six hours ஆகும். Baby operation will take eight to ten hours. அது அகெயின் ஸ்மால் பேபிஸ்னால் கொஞ்சம் டைம் ஜாஸ்தி ஆகும். ஆனால் ரொம்ப ஃபைனாக பண்ணணும். கொஞ்சம் பெரிய பசங்கன்னா கொஞ்சம் ஃபாஸ்ட் ஆகும். But usually around eight hours for for the for the child, about five to six hours for the donor. And டோனருக்கு normally family donors தான் பெஸ்ட். இதுனா அது சக்ஸஸ் நல்லா இருக்கும், லிவர் குவாலிட்டி நல்லா இருக்கும், எல்லாம் டெஸ்ட் பண்ணிட்டு தான் பண்ணுவாங்க. அதனால graft acceptance rates are very very good with living donor and it is safe for the donor. நிறைய டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டு டோனருக்கு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது, இந்த ஆப்ரேஷன் பண்ணி இந்த பாதி லிவர் எடுத்தால் டோனருக்கு சேஃபாக இருக்கும்னா only then we'll proceed. So normally one மந்த்தில் ஆப்ரேஷன் முன்னாடி எவ்வளோ பெருசு இருந்தது லிவர், அவ்வளோ பெருசாக அவங்க லிவர் டோனரில் அது டோ லிவருக்கு அந்த நல்ல க்ரோ ஆகிறது கெப்பாசிட்டி இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி operation we are able to do successful.
So paediatric transplant பொறுத்த வரைக்கும் என்ன com- என்ன ஒரு மேஜர் இம்பார்ட்டன்ட் விஷயம்னா, குழந்தைங்களுக்கு வந்து பிளட் வெசல்ஸ் ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது. அடல்ட் நம்ம டோனர் கிட்ட இருந்து எடுக்கிற பிளட் வெசல்ஸ் பெருசாக இருக்கும். இந்த ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணணும். பெரிய சைஸ் இருக்கிற பிளட் வெசல் குழந்தைங்களுக்கு மேட்ச் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு காம்ப்ளிகேட், ஒரு ட்ரிக்கியான. ஸோ இது வந்து எக்ஸ்பர்ட் சென்டர்ஸில் எக்ஸ்பர்ட் சர்ஜன்ஸ், எக்ஸ்பர்ட் டீம் இருக்கிற இடத்துல பண்ணால் குழந்தையோட ரெக்கவரி ஃபாஸ்டராக இருக்கும். பட் அந்த சர்ஜரிக்கு அப்புறம் குழந்தையோட ரெக்கவரிக்கு மெயின் இன்டென்சிவ் கேர் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் குழந்தையோட க்ரோத் நார்மலாக இருக்கும். நார்மலாக எல் எப்படி ஸ்கூலுக்கு எல்லா குழந்தைங்களும் போகிறாங்களோ அதே மாதிரி ஸ்கூலுக்கு குழந்தைங்க போவாங்க. படிக்கிறது நார்மலாக இருக்கும், வளர்றது நார்மலாக இருக்கும். ஸோ அவங்க மேரேஜ் பண்ணிக்கலாம், குழந்தை பெற்றுக்கலாம். ஸோ நார்மலாகவே க்ரோத் இருக்கும். ஸோ சில்ட்ரனுக்கு லிவர் டிசீஸ் கண்டுபிடிச்சாங்கன்னா, ஏர்லியராக டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்கன்னா ரெக்கவரி ஃபாஸ்டராக இருக்கும்.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மல்டி டிசிப்ளினரி டீம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்கள் அடல்ட் டிரான்ஸ்பிளான்ட் சென்டர்ஸ் நிறைய வந்திருக்கு. அவங்க டிரான்ஸ்பிளான்ட் சென்டர்ஸில் வந்து பிடியாட்ரிக் சம்மந்தமான பிடியாட்ரிக் நெஃப்ராலஜிஸ்ட்டோ, பிடியாட்ரிக் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டோ, இல்லை பிடியாட்ரிக் லிவர் ஸ்பெஷலிஸ்ட் அவங்களாம் ஸ்பெசிஃபிக்காக இருக்க மாட்டாங்க. எங்கள் சென்டரில் ஃபுல் எக்ஸ்க்ளூசிவாக full time twenty four by seven இருக்கனால any time of the day including dialysis தேவையோ இல்லை எக்மோ சப்போர்ட் தேவையோ எல்லாமே பிடியாட்ரிக் சம்மந்தமான ஸ்பெஷலிஸ்ட் இருக்கனால it is much more finer and better outcomes. That is what I would like to say. So if it's possible, uh, pediatric patients are best managed in pediatric hospital is the take home message.